நம்மளோட வீடுகளில் இருக்கிற அம்மா, அம்மம்மா இப்படியான ஆட்கள் எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வாங்க. நம்மளோட வேலைகள்லேருந்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோட வேலைகளையும் தனி ஒரு ஆளாக அவங்க மட்டுமே பார்த்து கொள்ளுவாங்க. ஆனால் எங்கேயாச்சும் போயிட்டு யாராச்சும் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டால் எப்போவுமே அவங்க நான் எந்த வேலையுமே செய்யலை, வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. நம்மளுமே கூட அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால் எந்த வேலையுமே இல்லை, வீட்டில் சும்மா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உண்மைக்கும் நம்ம எல்லாருக்காகவும் இவ்வளவு உழைக்கக்கூடிய நம்மளோட வீட்டில் இருக்கிற பெண்களுக்குரிய அந்த அங்கீகாரம் வந்து ஒரு நாளுமே கிடைக்கிறதில்ல. அதை வந்து ஒரு கவிதையில் பார்த்தால் அது எப்படி இருக்கும்? சும்மா இருப்பவர்கள். வேலைக்கு செல்லவில்லை என சொன்ன பேத்தியிடம் இவ்வளவு படிச்சது எதுக்காக, உன் பாட்டி மாதிரி வீட்டில் சும்மா இருக்கத்தானா என கேலி செய்தார் தாத்தா. பள்ளிக்கூடத்தில் பெற்றவர்களின் விவரங்களை விசாரிக்க அப்பா மேலாளராய் இருக்கிறார், அம்மா வீட்டில் சும்மாதான் இருக்கிறார் என்றான் மகன். அலுவலக விருந்தில் உங்கள் மனைவி என்ன செய்கிறார்கள் என்ற கேள்விக்கு வீட்டில் சும்மாதான் இருக்கிறாள் என சிறிதும் தயக்கமின்றி கூறினார் அப்பா. இருவருக்குமான சண்டையில் அண்ணி பதிலுக்கு பதில் பேச, வேலைக்கு போகிறவன் பேசலாம், வீட்டில் சும்மா இருப்பவளுக்கு இத்தனை வாய் ஆகாது என சகஜமாய் கூறினான் அண்ணன். உடை துவைப்பதோ, உணவு சமைப்பதோ, உண்ட பாத்திரம் கழுவுவதோ, உறங்கும் நேரம் தவிர உள்ள நேரம் எல்லாம் ஓடி ஓடி உழைத்தாலும் அவளுக்கென்ன, வீட்டில் சும்மாதானே இருக்கிறாள் என சுகமாக கூறிவிடுகிறார்கள் ஆண்கள். இப்போது எல்லாம் புதிதாய் யாராவது என்ன செய்கிறீர்கள் என கேட்டால் பாட்டி, அம்மா, அக்கா, அண்ணி என அத்தனை பேரும் வீட்டில் சும்மாதான் இருக்கிறோம் என கூற பழகி கொண்டார்கள். வீட்டில் சும்மாதான் இருக்கிறோம் என கூற பழகி கொண்டார்கள்.